அன்று ஒரு கூர்மையான அறிவாளி யார் என்றால் அவர் தெனாலிராமன் ஆவார். இன்று நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்கிறோம். கூர்மையான அறிவாளி தெனாலிராமன் இன்று நம்முடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பார் என்று கற்பனை செய்து எழுதப்பட்ட ஒரு புதிய வேடிக்கையான, குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் பிடிக்கும் ஒரு ஸ்டோரி. பழைய விஜயநகர சாம்ராஜ்யத்திலிருந்து பளிச்சென்று ஒரு மாய வாயில் வழியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு தெனாலிராமன் வந்து விழுந்து விடுகிறார். இது என்ன அதிசயம், இப்படி ஒரு உலகமா இது என்ற அதிர்ச்சியில் தெனாலிராமன். அதே நேரத்தில் ஒரு பையன் கையில இருக்கும் மின்னும் பொருளை பார்த்து தெனாலிராமன் கேட்கிறார், இந்த மந்திரக்கல் என்ன? பையன் சிரிச்சு, அது மந்திரக்கல் இல்லை சார், இது ஸ்மார்ட் போன் சார். அப்போ தெனாலிராமன், ஓஹோ, இந்த உலகம் எவ்வளவு மாறினாலும் புத்திசாலித்தனம் எப்பவும் தேவைதான் என்று ஒரு நிமிஷத்துல புரிஞ்சுக்கிறார். உடனே தெனாலிராமன் யூடியூப், கூகுள், ஏஐ எல்லாம் கற்க ஆரம்பிச்சிட்டார். பிறகு ஒரு நாள் நகரத்தில் மக்கள் எல்லோரும் மொபைல் ரீல் பார்த்து ஓடுவதைக் கண்ட தெனாலிராமன் முகத்தில் கவனம், ஆழ்ந்த சிந்தனை கலந்த ஒரு புன்னகை தோன்றியது. உடனே தெனாலிராமனுக்கு ஒரு ஐடியா. பேரரசர் கிருஷ்ணதேவராயர் என்னை எல்லாருக்கும் பயனுள்ள ஆலோசனைகள் சொல்லச் சொன்னார் என்று அந்த ஆலோசனையை ரீல் மூலமாக உலகத்துக்கு சொல்ல நினைத்த தெனாலிராமன் முதல் வீடியோல ஒரே நாளில் வைரல். தெனாலிராமன் இப்போது மாடர்ன் தெனாலி என்று எல்லாருக்கும் பிடிச்சு போச்சு. அப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆன்லைன்ல ஏமாற்றுபவர்கள் அதிகம். ஒரு வயதான அம்மாவை ஓடிபி சொன்னா பரிசு கிடைக்கும்னு ஏமாற்றும் ஃப்ராட் கால் வருகிறது. இந்த அம்மா தெனாலிராமனிடம் சொல்கிறார். தெனாலிராமன் ஒரு கூர்மையான பிளான் போடுகிறார். உடனே தெனாலிராமன் ஃப்ராட் கால் நபரிடம் சொன்னார், அண்ணே, எனக்கு ஓடிபி தெரியாது, ஆனால் ஆனால் உங்கள் பேங்க் மேனேஜர் பெயர் தெரியும், அவர் என் பக்கத்தில் தான் இருக்கிறார். அந்த மேனேஜர் சார் பின்னாடி இருக்கும், போலீஸை கூப்பிடுங்க. அது கேட்ட ஃப்ரவுட் காலர், ஆமாம், நீங்கள் யார்? தெனாலிராமன் சிரித்து சொன்னார், நான் தான் தெனாலிராமன், மாடர்ன் தெனாலி வேர்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதனை பார்த்த மக்கள் தெனாலிராமனை பார்த்து, அதாவது மாடர்ன் தெனாலி பார்த்து, சார், நம்ம நாட்டுக்கே உங்களை மாதிரி ஒருவர் வேணும் என்று மக்கள் எல்லோரும் கூறி மகிழ்ந்தார்கள். அதனை யோசித்த தெனாலிராமன் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறார். Think like Tenali twenty twenty five என்று. அதில் ஒவ்வொரு நாளும் எப்படி ஏமாற்றிலிருந்து தப்புறது, எப்படி சிந்திக்கணும், எப்படி நேர்மை நகைச்சுவை வைத்து பிரச்சனையை தீர்க்கணும், குழந்தைகளுக்கான ஷார்ட் ஸ்டோரிஸ் எல்லாம் போட ஆரம்பிக்கிறார் தெனாலிராமன்.
சிலவே நாட்களில் மீண்டும் சேனலுக்கு லட்சங்களா சப்ஸ்கிரைபர்ஸ். முடிவில் காலப்பிரவேச கதவு மீண்டும் திறக்கிறது. தெனாலிராமன் சொல்கிறார், இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உலகம் ரொம்ப மாறி இருக்கலாம். ஆனா மனிதர்களுக்கு மூன்று விஷயம் எப்போதும் தேவை: அறிவு, நேர்மை, நகைச்சுவை. அப்படி சொல்லி தெனாலிராமன் மறுபடியும் பழைய நாட்டிற்கு திரும்புகிறார். ஆனா அவர் விட்டு சென்ற யூடியூப் சேனல் இன்னும் ரன்னிங்கில் தான் உள்ளது. அதன் பெயர் தென்னாலி இரண்டாயிரத்து இருபத்தைந்து. யோசிக்க தெரிஞ்சவன் யாரையும் வெல்ல முடியும் என்ற கருத்துடன் Story Time யூடியூப் சேனலிலிருந்து நான் முத்துக்குமார். நன்றி, வணக்கம்.